ஆத்மணக்கம். இன்று நாம் பார்க்கிறப்போது மதுரை சேர்ந்த மகாலட்சுமி என்பவர்களுக்கு உச்சிஷ்ட கணபதி தீட்சை தரப்பட்டது. இந்த உச்சிஷ்ட கணபதி சிலையானது இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கோம். உச்சிஷ்ட கணபதி நீல சரஸ்வதியை மடியில் அமர்த்தி ஆறு கரம், அதாவது ஒரு கலத்தில் சொர்ண கலசம், அம்பு, வில், விநாயகருக்கான ரெண்டு ஆயுதங்களையும் பொருத்தி விநாயகருடைய தும்பிக்கை அம்பாளுடைய யோனியிலே, அதாவது பெண் குறியிலே வைத்தவாறும், இடது கையானது மார்பகத்தில் வைத்த மாதிரி ராஜயோக சொர்ண உச்சிஷ்ட கணபதியாக சுவாமி காட்சியளிக்கிறார். இப்பொழுது பார்ப்பது உச்சிஷ்ட கணபதி வசிய மை எந்திரம். எந்திரத்தில் உச்சிஷ்ட கணபதிக்கான மூல அச்சரங்களை முறையாக எழுதி அதுக்கு சாப நிவர்த்தி செய்து அதுக்கான அபிஷேகங்கள்லாம் செய்து நம்மளே ரெடி செய்து தரப்படுகிறது. அதே மாதிரி குடுவை, இந்த குடுவையில் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலருக்கு குடுவை தேவைப்படும், ஒரு சிலருக்கு குடுவை தேவைப்படாது. ஏன்னா அந்த சிலை கீழே வந்து நம்ம அதுக்கான எந்திரத்தை வைத்து தருவதாலே குடுவை அவசியம் இல்லை. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மகாகாளி காளி அம்மனுடைய உபாசனை வாங்கியிருந்தால் அந்த சிலைக்கு அடிப்படையிலே இந்த எந்திரத்தை வைக்கக்கூடிய இடத்துல தேன் மெழுகு போட்டு பதிய வைத்துள்ளோம். அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காளி பத்ரகாளியும் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரியும் அதோடு லக்ஷ்மியும் ஆவாகனம் செய்து தரப்பட்டது. அதே போல் இந்த சிலை சிற்பங்களை பார்க்கும்போது அவ்வளவு தெளிவாக நுணுக்கமான வேலைப்பாடு செய்யப்பட்ட ஒரு சிலை. இதில் வந்து சுவாமி வந்து முறையாக ஆகம வேதப்படி காரணாசியம் அங்கநாசியம் எல்லாம் பண்ணிவிட்டு குரு சாபனத்தை செய்து மூலமந்திரங்கள் உபதேசம் செய்து பூஜிக்கப்பட்ட ஒரு சக்தி சக்தி வாய்ந்த ஒரு சிலை. இந்த சிலையிலே இந்த உச்சிஷ்ட கணபதியானது ஆவாகனம் செய்யப்பட்டு அஷ்ட கர்மங்களை செய்யக்கூடிய வகையிலும் வாக்கு சொல்வதற்கான விஷயமும் பண ஆக்கோஷம், தன ஆக்கோஷம், குடும்ப ஆக்கோஷத்தை தரக்கூடிய வகையிலே இந்த சுவாமி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மாதிரியான தீட்சைகள் தேவைப்படுபவர்கள் nine zero eight seven double eight five double zero four என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஆலோசனைகள் பெறலாம். அதே போல் வாக்கு சொல்பவர்களுக்கு வாக்கு சித்திக்காகவும், யோகங்கள் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸுக்காகவும் இந்த உச்சிஷ்ட கணபதி வைத்து வழிபாடு செய்யலாம். வைத்தவர்கள் பலர், பலன் பெற்றவர்கள் பலர். வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் ஒரு இறைவனை வழிபாடு செய்தால் மாற்றம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் நடைபயணமாக இருந்தவனை வண்டியில் போக வைத்து காரில் போக வைத்த கடவுள்.